Muthu nagar Samayal. இன்றைக்கி Muthu nagar Samayalல என்ன பார்க்க போகிறோன்னா, பனங்கிழங்கு அவிக்கிறது பார்க்க போகிறோம். பனங்கிழங்கு வந்து பொங்கல் வந்தாலே நமக்கு என்ன செஞ்சிடும், பனங்கிழங்கு வந்துடும். கரும்பு, பனங்கிழங்கு, காய்கறிகள், பொங்கல் இதுதான் ரொம்ப முக்கியமானது பொங்கலில். பனங்கிழங்கு வந்து இப்போ சுகருக்கு எல்லாருமே சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கு. ஏன்னா மண்ணில் வச்ச பொருட்கள் வந்து சுகர் அதிகமாக, சுகர் பேஷண்ட்லாம் அதிகம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால சுகர் வந்து கம்மியாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது பாருங்கள், அதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, வெள்ளைப்பூடு. இதை வந்து நம்ம தட்டி போடணும். தட்டி எடுத்து அதில் வேக போடுறதுக்காக தட்டி போடணும். வாய்வெல்லாம் எடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்தது பாருங்கள், மஞ்சள் தூள், உப்பு, ஒரு செம்பில் தண்ணி வச்சுருக்கோம். இந்த பனங்கிழங்க உரிக்கிறது எப்படின்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த தலை பக்கத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அடுத்தது இந்த நுனி பக்கத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இனி இந்த தோலை வந்து இப்படி எடுத்தாலே ரிமூவ் ஆயிரும். நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இருக்குது பாருங்கள், இந்த வெள்ளையா, இதையும் நம்ம எடுத்துடணும். லைட்டாக அப்படியே எடுத்திங்கன்னா அப்படியே எடுத்தால் அப்படி வந்துடும். சில பேர் அருவாமனையிலையும் வச்சு வெட்டுவாங்க. அருவாமனையில் வெட்ட தெரியாது அப்படிங்கிறவங்க நைஃப் வச்சு வெட்டுங்க, ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகிட்டா இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா கிழங்கையும் நம்ம வெட்டி வைக்கணும். பனங்கிழங்கெல்லாம் எங்களுக்கு அவிக்க தெரியாதா அப்படின்னு சொல்கிற ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரியாது தான். சரியா? இந்த பாருங்கள், இப்படி வெட்டி வச்சுக்கிட்டோம். வச்சு குக்கரில் அவிக்கிறவங்க குக்கரில் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இப்படி ஒரு பானை எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி ஒரு பானை எடுத்து வச்சுக்கோங்க, சோத்து பானை. அதில் இப்படி கிழங்க அரிசியாக அடுக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கிழங்கு வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா இல்லை எல்லா பொருளையும் போட்டு தண்ணிலாம் ஊற்றி இந்த பாருங்க இப்படி ஒரு சட்டி போட்டு இப்படி வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இதை மாதிரியும் இந்த மெத்தட்லேயும் நம்ம அவிக்கலாம். குக்கர் இல்லாதவங்க இப்படி அவிச்சிக்கலாம். குக்கர் இருக்கிறவங்க குக்கரில் போட்டு நம்ம அவிச்சிக்கலாம். இதில் போட வெட்டியும் மிக்சியில் போட்டும் அடிச்சும் போடலாம், தட்டி போட்டுக்கலாம். நான் வந்து தட்டி போட்டுக்கணும். ஏற்கனவே தட்டி தான் வச்சுருக்கேன்.
இனி ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுக்கலாம் வெள்ளைப்பூடன். ஒன்று ரெண்டாக நம்ம தட்டி வச்சுருக்கோம். இது வந்து எதுக்குன்னா பித்தம், பனங்கிழங்கு சாப்பிட்டா வந்து பித்தம் பித்தம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அதுக்காக இஞ்சி வெள்ளைப்பூடை தட்டி அதையும் இந்த குக்கரில் போட்டுக்குவோம். அடுத்தது மஞ்சள் தூள், அடுத்தது தேவையான அளவு உப்புத்தூள். இப்போ இதுக்கு ஒரு செம்புக்கு தண்ணி வைக்கிறேன். ஒரு செம்பு, இது பெரிய செம்பு, அதனால் நான் அரை செம்பு எடுத்திருக்கேன். சரி, இவ்வளோ தண்ணி வச்சுட்டு இனி வேக வச்சு எடுப்போம். ஒரு இதுக்கு ஒரு ஒரு நாலு விசில் அஞ்சு விசில் போடுங்க, நல்லா வெந்துடும், நல்லாயிருக்கும் கிழங்கு சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். பனங்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த இப்படி இருக்கிறத நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சிக்கிடும். அது இப்போ வேறு ஒன்றும் இல்லை, அந்த இஞ்சி வெள்ளைப்பூடு இருக்குல்ல அதுதான். எல்லா கிழங்கையும் இப்படி டிஷ்யூ பேப்பரை வச்சு தொடச்சி பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். சூப்பராக ரெடி ஆகிட்டு கிழங்கு நல்லா ரெடி ஆகிட்டு இனி இது எப்படி நம்ம கட் பண்ணணும்னு பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த நுனியில் உள்ளதை இப்படி எடுங்க, வந்துடும். எடுத்துட்டு இந்த இப்படி ஒரு இது உண்டு, இதையும் சாப்பிட்லாம். அழகாக வரும், ஈஸியாக நல்லா அப்படி எடுக்கலாம். சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகரில் உள்ளவங்களாம் சாப்பிட்லாம். இந்த நாரெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா பல்லில் போய் இடக்குள்ள தங்காது. ம் பாருங்கள், எப்படி எடுத்துருக்கோம். குழந்தைங்களுக்கெலாம் அப்படி எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்கள், நார் இல்லாமல் அழகாக எடுத்தாச்சு. இதே மாதிரி எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுங்க.
கிழங்கு ரெடி. மூணு வயசுக்கு மேலே உள்ள குழந்தைங்களுக்கு, சவைக்கிற மாதிரி குழந்தைங்களுக்கு இதை கொடுங்க. சமை சவைச்சி சாப்பிடுவாங்க, அப்போ தான் செமிக்கும், இல்லைன்னா உள்ளே போய் தங்கிக்கிடும். அதனால் மூணு வயசுக்கு மேலே பல் இருக்கும், நல்லா சவைப்பாங்கள்ல, அந்த குழந்தைங்களுக்கு கொடுங்க. சரியா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.